இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வேதா வந்து பதற விடுறாங்க நம்ம வேலன் வந்து அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வள்ளி வந்து ஆனந்தி வந்து வா வெளியில் போவான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துருக்காங்க. என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, நீ என்னடானா வெளியே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காவல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க பேச்சியை. அதுக்கு வந்து நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பிரச்சனை உங்கள் வீட்டோட இருந்துட்டு போகுது, ஆனால் நான் என் ஃப்ரெண்டை வந்து வெளியில் கூப்பிட்டு போக போகிறேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஆனந்தியை கூப்பிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. வெளியில் போகும்போது வந்து அந்த கிஃப்டெல்லாம் எரிஞ்சு கிடக்கல, அதை பார்த்துட்டு போகிற வழியில் வந்து கேட்குறாங்க நம்ம வள்ளி வந்து, என்ன வீட்டுக்கு வெளியில் வந்து கிஃப்டெல்லாம் நிறைய எரிஞ்சு கிடந்தது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுவா, அது வேறு ஒன்றும் இல்லை, கார்த்திக் வந்து பொண்ணு பார்த்துட்டாங்கல்ல, அவங்க வீட்டிலேருந்து வந்து திட்டிட்டு போனாங்க. இனிமேல் வந்து உங்கள் பையன் வந்து எங்கள் பையன்கிட்ட தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, அவனோட மனசை மாற்ற வந்து ட்ரை பண்ணக்கூடாது, இப்போ அவ்வளோதான், வீடு வந்து நீங்கள் கல்யாணம் முடிய வரைக்கும் தான் இங்கே இருக்கணும், அதுக்கடுத்து காலி பண்ணிடணும், ஏன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க போவாங்க, அவங்க கண்ணிலலாம் நீங்கள் படக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதை பார்த்துட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால் வீட்டுக்குள்ளே வந்து இனிமா நீ அவனை நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் கொடுத்த கிஃப்டெல்லாம் ஃபஸ்ட்டு போய் கொண்டு போய் எரிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்து எரிக்கலை, அதுக்கடுத்து அம்மாவே வாங்கிட்டு போய் எரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை நினச்சி ஆனந்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஏய் இதுக்கா ஃபீல் பண்ணுற, ஃப்ரீயாக விடு, அவன் கொடுத்த கிஃப்ட்டு தானே போச்சு, ஆனால் அவன் இன்னும் உன்னை விட்டு போகல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அவனுக்கு கல்யாணம் ஆக போகுது, இனி என்னை விட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நானும் வேலனும் வந்து அப்படி ஆக விட்டுருவோமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, யார் கூடனா கார்த்தி கூட தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்த நம்பிக்கையும் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க சொன்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னையும் உங்கள் அண்ணனையும் நம்பு, நாங்கள் உங்களை வந்து சேர்த்து வைப்போம், நீயும் அவனை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, அவனும் உன்னை நினச்சிக்கிட்டு தான் இருக்கான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் தனியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம வேலன் வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்து சும்மா வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தற்செயலாக வந்து வேதா வந்து அந்த பக்கம் வராங்க. வேதா வர்றதை பார்த்த உடனேயும் இதுதான் சரியான நேரம், நம்ம இவங்களை வெளுத்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா தங்கச்சி, உனக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, இந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு யார் என்ன பிளான் போட்டாலும் நீ ஒன்றும் கவலையப்படாத, உன் அண்ணன் நான் இருக்கேன்ல, உன்னையும் கார்த்தியையும் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன எப்படிண்ணே இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க கேட்டவுடனே, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா தங்கச்சி, அதான் அண்ணன் இருக்கேன்ல, அண்ணன் இருக்கும்போது நீ பயப்படவே கூடாது, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஐயாவோட தலைமையிலேயே உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே இந்த பக்கம் நின்று வேதா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு வந்து வேலன் வந்து ஃபோனை வச்சுட்டு வராங்க. ஏய் என்ன அவ்வளோ தைரியமாக வந்து நீ பாட்டில் பேசிக்கிட்டு இருக்க உன் தங்கச்சிக்கிட்ட, கல்யாணத்தை வந்து ஐயா முன்னிலையில் நடத்துவேன் சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ உனக்கு எதுக்கு நிற்கிறதே யாருன்னு தெரியுமா, ரத்தினம் தான். அந்த ரத்தினத்தை வந்து உனக்கு எதுக்கு தூண்டி விட்டதே நான் தான், உனக்கு எதுக்கு நிற்கிறது ரத்தினங்கும் போது உன்னால் எதுவுமே பண்ண முடியாது சரியா, ஆல்ரெடி வந்து அவனுக்கு எதுக்கு நீ நிறைய பண்ணி தான் கெட்ட பேர் வாங்கிட்டு போய் இந்த வீட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, இதையும் பண்ணேன்னு வச்சுக்கோமே கண்டிப்பாக உன்னை அடித்து இந்த வீட்டை விட்டே வெளியில் துரத்தி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு வேதா வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வேலன் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க, நான் இப்பயும் சொல்கிறேன் எப்பயும் சொல்கிறேன், கார்த்திக்கும் ஆனந்திக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. நீங்கள் வேணால் பாருங்களேன், ஐயாவே வந்து அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி தான் வைக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ என்ன கனவு எதுவும் காண்டுக்கிட்டு இருக்கியா? அங்கே வேறு கல்யாணத்துக்கு தலைமை தாங்கியிருக்கிறதே வந்து ரத்னம் தான். அப்படி இருக்கும்போது உன் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான். நீ வேணால் பாரு, கல்யாணம் முடியத்தான் போகுது. அதுக்கடுத்து உன் தங்கச்சி தனியாக ரோட்டில் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு போட்டுட்டு பைத்தியமாக சுற்றிட்டு திரிய போகிறா. அதை பார்க்க நல்லாவா இருக்குது? தேவையில்லாமல் ஏதாவது பிளான் போட்டுக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா உன் தங்கச்சிக்கு வேறு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, பாருங்கள் கார்த்திக்கும் ஆனந்திக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வள்ளி வந்து நீ என்ன சொன்னாலும் திருந்த மாட்டே போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம வேதா வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.